இன்னைக்கு உச்சநீதிமன்றம் தமிழக அரசுக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்தாங்கப்பா. நமக்கு எதுக்கு வம்பு, நம்மளாம் இதை பத்தி பேசவே கூடாது, நம்ம பாட்டுக்கு இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும்ப்பா. இப்படி வந்து இங்க உள்ள ஊடகங்களை பார்த்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை பத்தி பேசாம அவங்க பாட்டுக்கு அமைதியா இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்திருக்காங்க அப்படின்றதான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆளுநருக்கும் சரி குடியரசுத் தலைவருக்கும் சரி இவங்க ரெண்டு பேருக்குமே மாநில அரசு கொண்டு வர சட்ட மசோதா மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருக்கும் எந்த காலக்கெடுவையும் விதிக்கவே முடியாது. இவங்களுக்கு காலக்கெடு விதிக்கிறது அரசியலமைப்புக்கே எதிரான விஷயம் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ஆதரவா தீர்ப்பு வந்து கொடுத்திருக்காங்க. ஆனா இந்த தீர்ப்பை பத்தி யாருமே பேசாம அப்படியே வாய மூடிட்டு இருந்துட்டு இருக்காங்க. இதை பார்க்கும் போதாங்க நமக்கு வந்து ஆச்சரியமா இருக்கு. சரி, எதுக்குப்பா இப்படி தீர்ப்பு வந்திருக்கு, இது என்ன கேஸு, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன ஆச்சு அப்படின்னா, தமிழக அரசு வந்து ஒரு கேஸ் வந்து போட்டிருந்தாங்க. நாங்க கொண்டு வர சட்ட மசோதா எதையுமே தாக்கல் பண்ண விடாம ஆளுநர் வந்து தொடர்ந்து கிடப்புலே வந்து போட்டுறாரு. அதனால ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் நாங்க கொண்டு வர சட்ட மசோதா மேல வேகமா நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருக்கும் காலக்கெடு விதிக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு கேஸை வந்து போட்டிருந்தாங்க. இப்ப இந்த கேஸை விசாரிச்ச இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஏங்க மாநில அரசு கொண்டு வர சட்ட மசோதாவெல்லாம் டக்குன்னு வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க, எதுக்கு வந்து கிடப்புல போடுறீங்க? அதனால நாங்க வந்து உங்களுக்கு மூணு மாசம் காலக்கெடு வந்து கொடுக்குறோம். அதனால தமிழக அரசு மாநில அரசு எந்த ஒரு சட்ட மசோதா வந்து கொண்டு வராங்களோ அதுக்கு வந்து நீங்க மூணு மாசத்துக்குள்ள நடவடிக்கையை வந்து எடுக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி வந்து ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் காலக்கெடு வந்து விதிச்சு தீர்ப்பு வந்து கொடுத்திருந்தாங்க. இந்த ஒரு தீர்ப்பை இங்க உள்ள ஊடகங்கள் பயங்கரமா கொண்டாடினாங்க. பாத்தீங்களா, உச்ச நீதிமன்றம் ஆளுநருக்கு வந்து ஆப்பு வச்சுட்டாங்க, இனிமேல் ஆளுநர்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, எல்லா விஷயத்து மேலையும் நடவடிக்கை எடுத்துதான் ஆகணும் அப்படின்னு இந்த ஒரு தீர்ப்பை இங்க உள்ளவங்க பயங்கரமா கொண்டாடினாங்க. அதுக்கப்புறம் குடியரசுத் தலைவர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் காலக்கெடு விதிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு பதினாலு கேள்விகள் கேட்டு இவங்க ஒரு பக்கம் வந்து கேஸ் போட்டாங்க. இந்த கேஸை விசாரிச்ச ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு தான் இன்னைக்கு என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் காலக்கெடு விதிக்கவே முடியாது, இவங்களுக்கு காலக்கெடு விதிக்கிறது அரசியலமைப்புக்கே எதிரான விஷயம். ஆல்ரெடி இந்த கேஸ்ல வந்து இரண்டு நீதிபதி கொண்ட அமர்வு இவங்களுக்கு காலக்கெடு விதிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க பாத்தீங்களா, அதுவும் அரசியலமைப்புக்கு எதிரான விஷயம்தான். இவங்க ரெண்டு பேருக்கும் காலக்கெடு எல்லாம் விதிக்க முடியாது. இப்ப ஏதாவது ஒரு சட்ட மசோதா கொண்டு வந்து அது டிலே ஆச்சு அப்படின்னா அப்ப வேணா இந்த விஷயத்துல நீங்க கொஞ்சம் வேகமா நடவடிக்கை எடுங்க அப்படின்னு நாங்க வந்து அவங்கள அறிவுறுத்தலாமே தவிர, அவங்களுக்கு எந்த விதமான காலக்கெடுவையும் விதிக்கவே முடியாது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்து கொடுத்தாங்க. சரி, இது எவ்வளோ பெரிய முக்கியமான தீர்ப்பு. இந்த தீர்ப்பை பத்தி எல்லா நியூஸ்லயும் போடுவாங்க, இதை பத்தி மாத்தி மாத்தி விவாத மேடையெல்லாம் நடத்துவாங்கன்னு பார்த்தா இந்த தீர்ப்பு வந்ததாங்க மாயம். இங்க உள்ள ஊடகங்கள்லாம் இதை பத்தி பேசாம அப்படியே இருக்கிற இடம் தெரியாம இருந்துகிட்டாங்க. இதை வந்து பார்க்கும்போது தாங்க நமக்கு பயங்கர ஆச்சரியமா இருக்கு. இப்ப இதே இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஆளுநருக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே இங்க உள்ளவங்களாம் பயங்கரமா தையா தக்கான்னு குதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பாத்தீங்களா எப்படி ஆளுநருக்கு எதிராக தீர்ப்பு வந்துருச்சு பாத்தீங்களா, இனிமேலாவது ஆளுநர் வந்து அமைதியா இருப்பாரு அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு வந்து அவங்க பாட்டுக்கு மாத்தி மாத்தி கூச்சிட்டு இருப்பாங்க. ஆனா இதே தமிழக அரசுக்கு எதிராக தீர்ப்பு வந்தோடனே யாருமே வாயை திறக்காம அமைதியா வந்திருக்காங்க. ஏன் தான் ஊடகங்கள் இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடுல இருக்காங்களோ தெரியலங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்த இந்த தீர்ப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.